என் பெயர் அர்ச்சனா. எனக்கு வயது 22. என் அத்தை தினமும் இரவில் என் தாத்தாவின் அறைக்குள் சென்று கால்களை பிடித்துவிட்டு வருவாள். ஆனால் அவள் அவரது அறையில் இருந்து வெளியே வரும்போது எப்போதும் மயங்கி விழுந்து விடுவாள். நான் அவளிடம் கேட்கும்போது அவள் பதில் சொல்ல மாட்டாள். ஒரு நாள் தாத்தா என்னிடம், உன் அத்தையை என் அறைக்கு அனுப்பு என்றார். நான் என் அத்தையின் உடைகளை அணிந்து கொண்டு தாத்தாவின் அறைக்குள் நுழைந்தேன். நான் உள்ளே நுழைந்ததும் தாத்தா என்னை என் அத்தையாக நினைத்து ஒரு செயலை செய்தார். அது என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. நான் இதற்கு முன்பும் இதை பற்றி சந்தேகித்திருந்தேன். ஆனால் இன்று என் பொறுமையின் எல்லை முடிந்துவிட்டது. வெளியே அமைதியாக தோன்றிய அவர் எப்படி இவ்வளவு கொடூரமாக இருக்க முடியும்? நான் 2 மணி நேரம் கழித்து அறையிலிருந்து வெளியே வந்தேன். தாத்தாவின் முகம் வெளுத்து இருந்தது. அவர் அழுது அழுது கண்கள் சிவந்திருந்தார். நான் வீட்டு வாசலில் நடந்து கொண்டே என் அத்தைக்காக காத்திருந்தேன். அவள் வெளியே வந்தபோது அவளின் நிலைமையை பார்த்து நான் கலங்கிவிட்டேன். நான் அவளை நெருங்கியதும் அவள் மயங்கி கீழே விழுந்தாள். நான் அலறி அடித்து கொண்டு ஓடினேன். என் குரலை கேட்டு தாத்தாவும் வேலைக்காரர்களும் வந்தனர். அவளை விரைவாக அறைக்கு எடுத்து சென்றார்கள். டாக்டர் வந்து இவள் மன அழுத்தம் மற்றும் உடல் சோர்வால் மயங்கி இருக்கிறாள் என்றார். நான் தாத்தாவை பார்த்தேன். அவர் என்னை நேரில் பார்க்க தயங்கினார். அப்போதுதான் எனக்கு அவர் மீது வெறுப்பு ஏற்பட்டது. 3-4 நாட்களுக்கு பிறகு என் அத்தை சற்று உடல் நலத்துடன் இருந்தபோது நான் கேட்டேன், தாத்தா உன்னை அறைக்கு அழைத்து என்ன செய்கிறார்? அவளின் முகம் பயத்தால் வெளிரியது. அவள் தலையை அசைத்து ஒன்றுமில்லை என்றாள். அவளின் மௌனம் என்னை கோபமடைய வைத்தது. ஒவ்வொரு முறையும் அவள் தாத்தாவின் அறையில் இருந்து வரும்போது இப்படிதான் இருக்கும். என் தாத்தாவும் வித்தியாசமானவர். அவர் என் அத்தையை கவனித்துக் கொள்வார். ஆனால் அவள் சரியாகிவிட்டால் மீண்டும் அறைக்கு அழைப்பார். இந்த முறை நான் என் அத்தைக்கு மருந்து கொடுத்து தூங்க வைத்துவிட்டு அவளுடைய உடைகளை அணிந்து முகத்தை மூடிக்கொண்டு தாத்தாவின் அறைக்குள் நுழைந்தேன். என் அத்தையுடன் தாத்தா என்ன செய்கிறார் என்பதை நான் பார்க்க வேண்டும். ஆனால் அவர் என்னை அத்தையாக நினைத்து செய்ததை பார்த்து என் ஆத்மா நடுங்கியது. என் தாத்தா கிராமத்தின் தலைவர். எல்லோரும் அவரை மரியாதையுடன் அழைப்பார்கள். அவர் நியாயமாக நடப்பவர் என்று பெயர் பெற்றவர். நானும் அவரை மதித்தேன். என் மாமா இறந்தபோது வீட்டில் அனைவரும் துயரத்தில் மூழ்கினோம். என் பாட்டியும் தன் மகனின் துக்கத்தில் இறந்து விட்டார். பாட்டியின் மரணத்திற்கு பிறகு என் தாத்தா தனியாக வாழ்ந்தார். என் அத்தையும் அடிக்கடி அழுது கொண்டே இருப்பாள். நான் சில நேரம் அவளை சமாளித்தேன், சில நேரம் தாத்தாவை கவனித்தேன். சிறிது காலத்திற்கு பிறகு என் அத்தை தன்னைத்தானே தனிமைப்படுத்தி கொண்டாள். ஆனால் என் தாத்தா என்னை மேலும் அதிகமாக பாசத்துடன் நடத்த ஆரம்பித்தார். என் மாமா இறந்த பிறகு குடும்ப பொறுப்புகள் மீண்டும் தாத்தாவின் தோள்களில் தான் விழுந்தன. அவர் கிராமத்திலிருந்து வரும்போதெல்லாம் என்னுடன் பல மணி நேரம் உட்கார்ந்து என் மாமாவை பற்றி பேசி அழுவார். அவருக்கு தன் மகன் மீது மிகுந்த அன்பு இருந்தது. ஆனால் அதே அளவு வெறுப்பு என் அத்தையின் மீதும் இருந்தது. என் அத்தை தாத்தாவின் சாதியைச் சேர்ந்தவர் அல்ல. என் மாமா அவளைத்தான் கல்யாணம் செய்து கொண்டார். ஆனால் தாத்தா தனது நண்பரின் மகளை திருமணம் செய்து வைக்க விரும்பினார். அதனால் அவர்கள் காதலுக்கு எதிர்ப்பை தெரிவித்த அவர் இறுதியில் தலையை குனிய வேண்டியதாயிற்று. அதனால்தான் அவர் என் அத்தையை ஒருபோதும் ஏற்கவில்லை. அவளுடன் பேசவும் இல்லை, அவளை பார்க்கவும் இல்லை.
இவ்வளவு காலம் கடந்தும் இந்த சம்பவங்களுக்கு பிறகும் கூட தாத்தாவின் மனம் மாறவில்லை. என் அத்தையை பார்த்தாலே அவர் கோபத்துடன் முகத்தை திருப்பிக் கொள்வார். சில மாதங்களுக்கு பிறகு தாத்தாவின் உடல்நிலை மோசமாயிற்று. அவர் சரியான நேரத்தில் மருந்து சாப்பிட மாட்டார். என் அத்தை துணிச்சலாக அவரை பராமரிக்க தொடங்கினாள். மருந்து கொடுப்பது, உணவு பரிமாறுவது எல்லாமே செய்தாள். முதலில் தாத்தா அவளை கோபத்துடன் பார்த்து கொண்டே இருப்பார். மருந்துகளை மறுப்பார். ஆனால் படிப்படியாக அவரது நடத்தை மாறியது. ஒருவேளை அவர் இப்போது அவளிடம் ஒரு இடத்தை உருவாக்கி கொண்டிருக்கலாம். இப்போது இரவில் எந்த வேலையாக இருந்தாலும் தாத்தா என் அத்தையையே அழைப்பார். வா, மருந்து கொடு, டீ தயார் செய் என்பார். என் அத்தை முதலில் பயத்துடன் செல்வாள். ஆனால் திரும்பி வரும்போது குழப்பமாகவும் ஆழ்ந்த சிந்தனையிலும் மூழ்கியவளாகவும் இருப்பாள். நான் காரணம் கேட்கும்போது அவள் திடுக்கிட்டு, ஒன்றுமில்லை, நீ தூங்கு என்று சொல்வாள். இது எனக்கு மிகவும் வித்தியாசமாக இருந்தது. தாத்தா அவளிடம் என்ன செய்கிறார்? அவள் வெளியே வரும்போதும் எப்போதும் கலங்கிய நிலையில் இருப்பாள். மாமா இறந்ததிலிருந்து என் அத்தை ஒருபோதும் சிரிக்கவே இல்லை. அவள் எப்போதும் வருத்தத்தில் மூழ்கி இருப்பாள். ஆனால் இப்போது தாத்தா அவளிடம் அதிகமான காரியங்களை கேட்க ஆரம்பித்தார். ஒரு இரவு அவர் டீ கேட்டார். என் அத்தை டீயுடன் அவரது அறைக்கு சென்றாள். 2 மணி நேரம் கழித்து வெளியே வந்தாள், கண்ணீர் விட்டு கொண்டே. அவள் மாமா இறந்த பிறகு எப்போதும் என்னுடனேயே தூங்கினாள். ஆனால் இப்போது அவள் தனியாக வீட்டு வராண்டாவில் தூங்க ஆரம்பித்தாள். அவள் வரும் வரை எனக்கு தூக்கம் வராது. நான் எப்போதும் யோசிப்பேன், ஒரு கப் டீ கொடுப்பதற்கு இவ்வளவு நேரம் எதற்கு? ஆனால் என் அத்தை தாத்தாவின் அறையில் இவ்வளவு நேரம் என்ன செய்து கொண்டிருக்கிறாள்? மிகவும் அதிர்ச்சி அளிக்கும் விஷயம் என்னவென்றால், தாத்தாவின் நடத்தை என் அத்தையிடம் முழுவதுமாக மாறியிருந்தது. அவர் அவளுக்கு மரியாதை காட்ட ஆரம்பித்தார். ஆனால் என் அத்தை அவருக்கு முன் எப்போதும் குனிந்த தலையுடனேயே இருப்பாள். ஒரு நாள் தாத்தா, இனிமேல் இந்த ஊரில் பெண்களின் பிரச்சனைகளை உன் அத்தை தான் தீர்ப்பாள் என்று அறிவித்தார். இந்த செய்தியை கேட்டு என் அத்தை மகிழ்ச்சி அடையவில்லை. கடவுள் அவளுக்கு அவளது இழந்த மரியாதையை திருப்பி கொடுத்திருந்தும் அவள் சோகத்தில் மூழ்கியிருந்தாள். என் அத்தையின் நிலைமை இப்போது இதுதான். தாத்தா எதை சொன்னாலும் அவள் நடுங்க ஆரம்பிப்பாள். அவள் அறையிலிருந்து திரும்பி வரும்போது முகம் கவலையாகவும் கண்கள் சிவந்தும் இருப்பாள். நான் காரணம் கேட்கும்போது ஒன்றுமில்லை, நீ தூங்கு என்று மழுப்பி விடுவாள். ஒரு நாள் இரவு யாரோ அழும் சத்தம் கேட்டு எழுந்தேன். என் அத்தை மௌனமாக அழுது கொண்டிருந்தாள். இப்போது எல்லாம் சரியாகிவிட்டது அல்லவா? தாத்தா அவளுக்கு மதிப்பு கொடுக்கிறார். இந்த வீட்டில் எந்த குறையும் இல்லை. பிறகு ஏன் இந்த துக்கம்? ஒரு நாள் தாத்தாவின் சகோதரன் மகன் சுரேஷ் வந்தான். என் மாமாவின் நினைவாக அவர் எங்கள் வீட்டில் சில நாட்கள் தங்கினார். அவர் என்னை மகள் போல அன்பாக நடத்தினார். ஆனால் சுரேஷ் என் அத்தை திரும்ப திரும்ப பார்த்து கொண்டே இருந்தார். என் அத்தை கண்களை தாழ்த்து கொண்டே இருந்தாள். தாத்தா இந்த சந்தோஷத்தில் அவளை அறையில் அழைக்கவே இல்லை. ஒரு நாள் காலை என் அத்தை அறையில் இல்லை. அவள் கோழிகளுக்கு உணவு போட சென்றிருப்பாள் என்று நினைத்தேன். ஆனால் கோழியின் கூண்டருகே சுரேஷ் அவளிடம் இப்படி சொன்னார், நான் இன்னும் கல்யாணம் செய்து கொள்ளவில்லை. ஏனென்றால் நான் உன்னை உண்மையாக காதலித்தேன். ஆனால் உன் கணவன் உன்னை எவ்வளவு நேசிப்பார் என்று பார்த்துவிட்டு நான் விலகினேன். இதை கேட்டு என் மூச்சு அடங்கிவிட்டது. தாத்தா ஏன் இப்போது அத்தையை இவ்வளவு அருகில் வைத்திருக்கிறார்? சுரேஷ் அவனுக்கும் என் அத்தைக்கும் என்ன உறவு? அத்தையின் மௌனம். அவள் ஏன் இன்னும் சோகத்தில் மூழ்கியிருக்கிறாள்?
சுரேஷ் என் அத்தையிடம் கண்ணீர் விட்டு கொண்டே சொன்னார், நான் உன்னை திருமணம் செய்ய முயற்சிக்கவில்லை. உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்க அதனால் தான் வெளிநாடு சென்றேன். ஆனால் உன் கணவன் மரண செய்தி கேட்டபோது என்னால் தாங்க முடியவில்லை. அவன் என் சிறந்த நண்பன். இப்போது நான் உனக்காக மட்டுமே திரும்பி வந்திருக்கிறேன். தாத்தாவிடம் நாம் பேசலாமா என்றார். என் அத்தை பதற்றத்துடன் குறுக்கிட்டாள். இறைவன் மேல் சத்தியம், இதை யாரிடமும் சொல்லாதீர்கள். தாத்தா ஏற்கனவே என் மீது சந்தேகப்படுகிறார். நான் நகரத்து பெண் என்று அவர் என் மகனோடு கிராமத்தில் வாழ முடியாது என்று நினைக்கிறார். ஆனால் நான் என் கணவன் மேல் வைத்த அன்புக்காக என் முழு வாழ்க்கையையும் இங்கேயே அழித்தேன். இப்போது என் மகன் வளர்ந்து விட்டான். அவனுக்கு திருமணமும் ஆகிவிட்டது. சுரேஷ், உங்கள் தியாகத்தை நான் மதிக்கிறேன். ஆனால் தயவு செய்து என்னை விதவையாக வாழவிடுங்கள். இனி ஒருபோதும் திரும்பி வராதீர்கள் என்று கூறி அவள் அங்கிருந்து விரைந்து சென்றாள். நான் மறைந்து நின்று இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். இந்த உரையாடலிலிருந்து எனக்கு புரிந்தது, என் அத்தை மற்றும் சுரேஷ், என் மாமா அனைவரும் ஒரே கல்லூரியில் படித்தவர்கள். சுரேஷ் என் அத்தையை காதலித்தார். ஆனால் நட்புக்காக தன் காதலை விட்டு கொடுத்தார். என் அத்தை என் மாமனாரை தேர்ந்தெடுத்தாள். ஆனால் என்ன தியாகம் செய்தாள்? அது எனக்கு ஒரு புதிராக இருந்தது. தாத்தா இப்போது அவளுக்கு மரியாதையை காட்டினாலும் அவள் ஏன் இன்னும் அழுகிறாள்? ஒரு நாள் என் தலைவலிக்கு தாத்தாவிடம் மருந்து வாங்க அவரது அறைக்குள் நுழைந்தேன். அங்கு நான் கண்ட காட்சி என் உயிரை உலுக்கியது. தாத்தாவும் என் அத்தையும் ஒன்றாக பேசிக்கொண்டே இருந்தனர். நான் மூச்சை பிடித்து கொண்டு வெளியேறினேன். அவர்கள் என்னை பார்க்கவில்லை. ஆனால் என் கண்கள் என்னை ஏமாற்றவில்லை. என் மனம் குழப்பத்தில் சிக்கியது. இது எப்படி சாத்தியம்? அவர் என் தாத்தா, அவள் என் அத்தை. என் கண்களில் கண்ணீர் கொட்டியது. நான் நம்ப மறுத்தேன். ஆனால் உண்மை என் முன்னால் இருந்தது. என் அத்தை இரவில் அறைக்குள் திரும்பிய போது கண்ணீரை துடைத்து கொண்டிருந்தாள். நான் அவளிடம் கேட்டேன், நீ ஏன் தாத்தாவின் அறையிலிருந்து வந்ததும் எப்போதும் அழுகிறாய்? அவள் பதிலளித்தாள், என் விதி இதுதான், நான் என்ன செய்ய முடியும் என்றார். ஆனால் நான் உண்மையை அறிவேன். தாத்தா அவளிடம் அச்சுறுத்தியதை நான் கேட்டேன். நீ என் வார்த்தைகளை கேளாவிட்டால் உன்னை இந்த வீட்டிலிருந்து துரத்தி விடுவேன். என் அத்தை கெஞ்சினாள், இது தவறு. நான் உங்கள் மகனின் மனைவி. நீங்கள் எப்படி என் மீது இந்த அநீதியை செய்யலாம்? நான் இந்த வீட்டின் ஒரு மூலையில் அமைதியாக வாழ்கிறேன். என்னை வெளியே தள்ளிவிட்டால் நான் எங்கு செல்வேன் என்றாள். அவள் இரத்த கண்ணீர் வடித்துக்கொண்டே தாத்தாவிடம் கெஞ்சினாள். இதை கேட்டு என் மனம் சிதறியது. எங்கள் வேலைக்காரி ஒரு நாள் என்னிடம் உண்மையை வெளிப்படுத்தினாள். உங்கள் தாத்தா வெளியே தோன்றுவது போல் இல்லை. அவர் இளமையில் மிகவும் மோசமானவர். இப்போதும் வாய்ப்பு கிடைத்தால் தவறுகள் செய்கிறார் என்றாள். இதை கேட்டு என் கோபம் கொதித்தது. என் தாத்தா மரியாதைகளையும் மிதித்து விட்டாரா? அவர் மீது வெறுப்பு பொங்கியது. ஒரு நாள் தாத்தா தொலைபேசியில் ஒரு நண்பருடன் பேசிக் கொண்டிருந்தார். நான் வருகிறேன், ஆனால் நடனம் பாடல் ஏற்பாடு இருந்தால் மட்டுமே.
உனக்கு தெரியும், நான் வயதை பார்க்கிறவன் அல்ல. என் இதயம் இன்னும் இளமையாகவே இருக்கிறது. அவர் சிரித்துக்கொண்டே இந்த வார்த்தைகளை சொன்னது என் முன்னாலேயே. நான் கோபத்தில் அங்கிருந்து வெளியேறினேன். ஒரு நாள் தாத்தா என்னை அழைத்து ஒரு பரிந்துரை வைத்தார். நீ இந்த காரில் ஏறு, நான் உனக்கு புதிய வாழ்வை கொடுக்கிறேன். உன் கணவர் வெளிநாட்டிலிருந்து திரும்பும்போது உன்னை புதுப்பிக்கப்பட்டவளாக பார்க்கட்டும். உன் அத்தையுடன் நீ ஏன் இப்படி ஓடிக்கொண்டிருக்கிறாய் என்றார். தாத்தா என்னை தனி அறையில் தங்க வைக்க முயன்றார். நீ தனியாக தூங்க பழகு, உனக்கு ஒரு தனி அறையை ஏற்பாடு செய்கிறேன், உன் படிப்பை முடித்துக்கொள். ஆனால் நான் மறுத்தேன். எனக்கு தனியாக தூக்கம் வராது, பயமாக இருக்கிறது. அவர் என்னை கேளாமலேயே என் பொருட்களை மேல் மாடிக்கு மாற்றிவிட்டார். என் அத்தை கலக்கமடைந்தாள். ஆனால் எதுவும் சொல்ல முடியவில்லை. அந்த இரவு நான் ரகசியமாக அத்தையின் அறைக்குள் சென்றேன். ஆனால் அவளது கதவு பூட்டப்பட்டிருந்தது. முதலில் நான் நிம்மதியடைந்தேன். ஆனால் உண்மை அதிர்ச்சி அளிப்பதாக இருந்தது. மறுநாள் காலை தாத்தா அத்தையின் அறையிலிருந்து வெளியேறுவதை பார்த்தேன். என் இதயம் துடித்தது. அவர்கள் இரவு முழுவதும் ஒரே அறையில் இருந்தார்களா? என் மனம் சுழன்றது. என் அத்தை கணவனை இழந்தவள். அவள் கண்ணியத்தை காப்பாற்ற முயற்சிக்கிறாள். ஆனால் தாத்தா அன்று இரவு அத்தைக்காக அவர் அறையில் காத்திருந்தார். நான் அத்தைக்கு பதிலாக அத்தையின் உடையை அணிந்து தாத்தாவின் அறைக்குள் நுழைந்தேன். அவர் என்னை அவளாக நினைத்து கொண்டு பேசினார். நான் உனக்காக காத்திருக்கிறேன், இனி பொறுமை இல்லை என்றார். நான் அதிர்ச்சியில் உண்மையை வெளிப்படுத்தினேன். தாத்தா கோபத்தில் கத்தினார், நீ எப்படி இந்த துணிச்சலை செய்ய முடிந்தது? உடனே அத்தை ஓடி வந்து என்னை ஒரு அறை கொடுத்தாள். நான் வெட்கத்தில் தலை குனிந்தேன். தாத்தா நடந்த உண்மையை கூறினார். அர்ச்சனா, நான் உன் அத்தையை சுரேஷுடன் திருமணம் செய்து வைக்க விரும்பினேன். அவள் இங்கே தனியாக இருக்கக்கூடாது. உன் கணவன் உன்னை வெளிநாட்டுக்கு அழைத்து செல்லும் போது அவள் யாருடன் இருப்பாள்? ஆனால் உன் அத்தை மறுத்துவிட்டாள். நான் என் கணவனை மட்டுமே நேசிக்கிறேன் என்று கூறினாள். சுரேஷ் மற்றும் அத்தை கல்லூரி காதலர்கள். ஆனால் அவள் என் மாமாவை தேர்ந்தெடுத்தாள். தாத்தா இப்போது அவளது வாழ்க்கையை மீண்டும் ஒழுங்குபடுத்த முயற்சிக்கிறார். நான் அவர்களின் நடத்தையை தவறாக நினைத்து விட்டேன். தாத்தா ஒரு நல்ல மனிதர். அவர் அத்தையின் நலனை நினைத்தே இதை செய்தார். கடைசியாக என் கணவர் என்னை வெளிநாட்டுக்கு அழைத்து சென்றார். என் தாத்தா என் அத்தைக்கு சுரேஷுடன் திருமணம் செய்து வைத்தார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.